வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு பாராளுமன்றத்தில் தமிழகத்தை சேர்ந்த எம்பிக்கள் வந்து பதவி பிரமாணம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகம் புதுச்சேரி நாற்பதுக்கு நாற்பதுமே திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் ஜெயிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தங்களாக வந்து பதவி ஏற்றுக்கிட்டாங்க. அதில் திமுகவினர் எல்லாமே என்ன கோஷம் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னா, பதவி ஏற்று முடிச்ச பிறகு என்னென்ன கோஷம் போட்டிருக்காங்கன்னா, தமிழ் வாழ்க, கலைஞர் வாழ்க, பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்க, ஸ்டாலின் வாழ்க. கடைசியில் எல்லா திமுக எம்பிக்களும் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோஷத்தை வந்து போட்டிருக்காங்க. இதற்கு பார்த்தீங்க அப்படின்னா பாஜக அதிமுகவினர் சோசியல் மீடியாவில் கிண்டல் வந்து பண்றாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்க அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, சொல்றவங்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விட இருபது இருபத்தஞ்சு வயசு வந்து கூட இருக்கு. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போடுறாங்க. இதனால தான் திமுகவை குடும்ப கட்சி அப்படின்னு நாங்கள் வந்து சொல்றோம், விமர்சனம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த டிபேட்டை வந்து பார்க்க முடியுது. dhayanithi maran அவர்கள் ரொம்ப ஆவேசமாக முழங்கியிருக்காரு. ரொம்ப ஆவேசமாக பெரியார் வாழ்க, கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, வேண்டாம் நீட்டு, பேன் நீட்டு அப்படின்னு சொல்லிட்டு dhayanithi maran அவர்கள்லாம் கொந்தளிச்சு கத்திருக்காரு. அந்த வீடியோலாம் நம்ம சமூக வலைதளத்தில் பார்க்க முடியுது. ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கர்நாடகாவில் மொத்தம் இருபத்தி எட்டு தொகுதிகள், அதில் பத்தொன்பது தொகுதி பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி ஜெயிச்சிட்டாங்க. ஒன்பது தொகுதி மட்டும்தான் காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிச்சு. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவுடைய சொந்த மாவட்டம் மைசூர்ல காங்கிரஸ் படுதோல்வி அடைஞ்சிருக்கு. துணை முதலமைச்சர் டி கே சிவகுமாருடைய சகோதரர் இருக்கார் பார்த்தீங்களா, டி கே சுரேஷ், அவர் தோல்வி அடைஞ்சிருக்காரா? இதன் எதிரொலியாக இப்ப நிறைய காங்கிரசுடைய மினிஸ்டர்ஸ் எங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கோஷம் போட ஆரம்பிச்சிருக்காங்க, வலியுறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, கர்நாடகாவுடைய பொது பணித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சதீஷ் அவர்கள், கூட்டுறவு துறை மினிஸ்டராக இருக்கக்கூடிய ராஜண்ணா அவர்கள், இவங்கெல்லாம் துணை முதலமைச்சர் போஸ்ட் வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா ஓப்பனாகவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் வீட்டு வசதி மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏன் துணை முதலமைச்சர் பதவி வந்து ஒருத்தருக்கு மட்டும் தான் கொடுக்கணுமா, நிறைய பேருக்கு கொடுக்கலாம்ல, நிறைய பேருக்கு கொடுத்தா அந்தந்த சமூகங்கள்லாம் சந்தோஷப்படும்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீட்டு வசதித்துறை அமைச்சரும் இப்போ வந்து வாய்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. இது இப்போ கர்நாடகா காங்கிரஸ் மத்தியில் பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. டி கே சிவகுமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, திட்டவட்டமாக வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாது, ஏன்னா வேற யாராவது புதுசாக சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அவருடைய அந்த பவர்லாம் போயிடும் பார்த்தீங்களா, அதனால துணை முதலமைச்சர் போஸ்ட் ஒருத்தருக்கு தான் இருக்கணும், அது நான் மட்டும் தான் இருக்கணும் அப்படின்னு டி கே சிவகுமார் அவர்கள் சொன்னதாக செய்திகளை கேள்விப்படுறோம். கர்நாடக காங்கிரஸுக்குள்ள உச்சக்கட்ட ஒரு சலசலப்பு நிலவிக்கு இருக்கு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சம்பவம் செய்த அண்ணாமலை ஐபிஎஸ் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் சேவ் டெமோக்ரஸி, இல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து bjp வந்து மாத்திடுவாங்க இப்படின்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கான்ஸ்டிடியூஷனை பத்தி பேச காங்கிரஸுக்கு அருகதை இல்லை, காங்கிரஸோடு கூட்டணி வச்சிருக்கக்கூடிய திமுகக்கும் அந்த அருகதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அண்ணாமலை பேசியிருக்காரு. இன்னைக்கு ஜூன் இருபத்தி அஞ்சா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இன்னைக்கு தான் எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டுச்சு. இது எதுக்காக எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், பிளாஷ்பேக்கு தெரியும். என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று தேர்தலில், ரேபரேலி தேர்தலில் செல்லாது, இந்திரா காந்தி அவர்கள் வெற்றி பெற்றது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அலகாபாத் ஹைகோர்ட் வந்து அறிவிச்சிடுறாங்க. இதன் எதிரொலியாக தான் எமர்ஜென்சி வந்து அறிவிக்கப்பட்டுச்சு. இது எல்லாருக்கும் தெரியும். அது தொடர்பாக அந்த எமர்ஜென்சி குறித்து அண்ணாமலை இன்னைக்கு ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. இது திமுக காங்கிரஸ் மத்தியில் பயங்கர ஒரு கடுப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அப்படி அண்ணாமலை என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அலகாபாத் உயர்நீதிமன்றம் இந்திரா காந்தி அவர்களை டிஸ்குவாலிஃபை வந்து பண்ணிட்டாங்க. அதனை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்ல நிறைய வழக்குகள் வந்து பதிவு செய்யப்படுது. ஒரு வழக்கில் வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அலகாபாத் உயர்நீதிமன்றத்துடைய அந்த தீர்ப்புக்கு தடை விதிக்க முடியாது, டிஸ்குவாலிஃபை டிஸ்குவாலிஃபை தான் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து நிறைய வழக்குகள் வந்து போடப்பட்டு அந்த வழக்குகள்லாம் சைமல்டேனியஸாக விசாரிக்கப்பட்டு வந்துச்சு. அந்த காலகட்டத்தில் தான் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்திரா காந்தி அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அறிவிக்கிறாங்க, எமர்ஜென்சியை வந்து அறிவிக்கிறாங்க. இந்திரா காந்தி அவர்களை எதிர்த்து போட்டியிட்ட ராஜ் நரேன் அப்படிங்கிறவர் என்ன பண்றாருன்னா கோர்ட்டில் வந்து கேஸ் வந்து போடுறாரு. இந்திரா காந்தி அவர்கள் அரசு அதிகாரத்தை வந்து பயன்படுத்தி கவர்மெண்ட் சோர்சஸ் எல்லாத்தையும் பயன்படுத்தியிருக்காங்க, எலெக்ஷனுக்கு பயன்படுத்தியிருக்காங்க, அவங்க பிரச்சாரம் செய்யறதுக்கு அரசாங்க இயந்திரத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவங்க ஜெயிச்சது செல்லாதுன்னு அறிவிக்கணும் அப்படின்னு கோர்ட்டில் கேஸ் போட்டுறாரு. கோர்ட் வந்து விசாரிக்குது. அலகாபாத் நீதிமன்றம் ஆமா கரெக்ட் தான் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு இந்த டேட்டெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஜூன் பன்னெண்டாம் தேதி டிஸ்குவாலிஃபை பண்றாங்க. எமர்ஜென்சியை இந்திரா காந்தி அவர்கள் எப்போ அறிவிக்கிறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஒரு பத்து நாட்களுக்கு பிறகு ஜூன் இருபத்தி அஞ்சு எமர்ஜென்சி அறிவிக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா சொல்றாங்க? இந்திரா காந்தி அவர்களை டிஸ்குவாலிஃபை பண்ணதுனால நிறைய இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் வந்து ஏற்பட்டிருக்கு, பெரிய ஒரு பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கு, அதனால தான் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்படுது. நீங்க நம்ப மாட்டீங்க, எமர்ஜென்சியில ஒரு லட்சம் பேருக்கு மேல அந்த எமர்ஜென்சி பீரியட்ல தலைவர்கள்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அத்வானியா இருக்கட்டும், வாஜ்பாய் அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே கைது செய்யப்பட்டிருக்காங்க. எதிர்கட்சியை சேர்ந்த எல்லாருமே இந்த எமர்ஜென்சி பீரியட்ல வந்து கைது செய்யப்பட்டாங்க. இதை நம்ம பார்த்தோம். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஜூன் இருபத்தி அஞ்சு எமர்ஜென்சி அறிவிக்கப்படுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் இந்திரா காந்தி அவர்களுடைய இந்த கேஸ் குறித்து உச்சநீதிமன்றம் இன்னொரு வழக்கில் தீர்ப்பு கொடுக்க போறாங்க. ஆகஸ்ட் பதினொன்னாம் தேதி அந்த ஹியரிங் வந்து நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி ஒரு நாலு ஐந்து நாட்களுக்கு முன்னாடி இந்திரா காந்தி அவர்கள் கவர்மெண்ட் என்ன முடிவெடுக்கிறாங்க தெரியுமா? என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா அதை தான் அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு. ஆகஸ்ட் ஏழாம் தேதி இது மாதிரி முப்பத்தி ஒன்பதாவது ஒரு அமெண்ட்மெண்ட்டை வந்து கொண்டு வரதுக்கு ப்ரொப்போஸ் பண்றாங்க, பார்லிமெண்ட்ல ப்ரொப்போஸ் பண்றாங்க. ஆகஸ்ட் ஏழு வியாழக்கிழமை. ஆகஸ்ட் எட்டாம் தேதி என்ன என்ன நடக்குதுன்னா டூ பை த்ரீ மெஜாரிட்டியில் அந்த பில்லை வந்து பாஸ் பண்றாங்க. டூ பை த்ரீ மெஜாரிட்டி வேணும். எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாத்தையும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆதரவு எம்பிக்கள் மட்டும் தானே இருப்பாங்க. அப்போ டூ பை த்ரீ மெஜாரிட்டி ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். டூ பை த்ரீ மெஜாரிட்டியை வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. முப்பத்தி ஒன்பதாவது அமெண்ட்மெண்ட். இந்த அமெண்ட்மெண்ட் என்ன தெரியுமா சொல்லுது? நான்கு பொறுப்புகள் பொறுப்புகளில் நடக்கக்கூடிய அவங்களுடைய தேர்தலில் யாருமே கொஸ்டின் பண்ண முடியாது. Prime minister, president, vice president, speaker, இந்த நான்கு நபர்களுடைய தேர்தலில் யாரும் தலையிட முடியாது, யாரும் கேள்வி கேட்க முடியாது, கோர்ட்டு கூட கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமெண்ட்மெண்ட்டை அவசர அவசரமாக கொண்டு வராங்க. ஏன்னா அடுத்த நாலு நாளில் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஹியரிங் இருக்கா, அதுக்கு முன்னாடியே இந்த திருத்தத்தை கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி அவர்கள் முடிவெடுக்கிறாங்க. ஆகஸ்ட் ஏழாம் தேதி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஆகஸ்ட் எட்டாம் தேதி பில் வந்து பாஸ் ஆகுது. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா பதினேழு ஸ்டேட்ஸ், காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய பதினேழு மாநிலங்கள் இதற்கு ஒப்புதல் வந்து தெரிவிக்கிறாங்க. எந்த ஒரு கால் கிடையாது, எந்த ஒரு முன்னாடி அறிவிப்பும் கிடையாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா பதினேழு மாநிலங்கள் நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, நார்மலாக இது மாதிரி ஒவ்வொரு மாநிலமும் சம்மதம் தெரிவிக்கணும்னா அந்த சட்டமன்றத்தில் அவை கூடணும். அந்த சட்டமன்றத்தில் எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் இருப்பாங்க, அவங்க ஓட்டு வந்து போடணும். அந்த ஓட்டு போட்டு தீர்மானம் போட்ட பிறகு அதை வந்து அனுப்பணும். ஆனால் அதெல்லாம் பண்ணாமல் பதினேழு ஸ்டேட்ஸ் வந்து நாங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து இது வந்து சாட்டர்டே நடக்குது. சண்டே பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் வந்து சைன் வந்து போடுறாங்க. சண்டே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் பெருசாக எந்த ஒரு பணிகளும் நடக்காது. ஆனால் சண்டே, ஏன்னா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் ஹியரிங் வருது, அதுக்கு முன்னாடி கெசட்டில் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பிரசிடென்ட்டுடைய சைனை வாங்கி, அடுத்து பிரிண்டிங் ப்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, கவர்மெண்ட்டுடைய பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை க்ளோஸில் இருந்ததை ஓப்பன் பண்ணி கெசட்டில் வந்து டைப் பண்ணி கெசட்டில் வந்து வெளியிடுறாங்க. இது மாதிரி prime minister, president, vice president, speaker இவங்களுடைய தேர்தல் குறித்து யாரும் கொஸ்டின் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, தேர்தல் முடிவுகள் பற்றியெல்லாம் யாரும் கேள்வி வந்து கேட்க முடியாது அப்படின்னு இந்த ரூலை அவசர அவசரமாக கொண்டு வந்தாங்க இந்திரா காந்தி அவர்கள். இப்படி பண்ணவங்க தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை பாஜக வந்து மாற்ற பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் வந்து போட்டுக்கு இருக்காங்க. அந்த காங்கிரஸுக்கு திமுக வந்து சப்போர்ட் பண்ணி திமுக வந்து கூட்டணி வந்து வச்சிருக்க அந்த காங்கிரஸோட அப்படின்னு இன்னைக்கு அண்ணாமலை ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. எமர்ஜென்சி டயத்தில் அந்த எமர்ஜென்சியை எதிர்த்து போராடி சிறைக்கெல்லாம் போயிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள கூப்பிட்டு இன்னைக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு அண்ணாமலை அவர்கள். இந்த டாப்பிக்கை வந்து பார்க்குறோம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து சில பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.